வணக்கங்க. ஐயா வந்திருக்காங்க. மகாபாரதம் கதை போடுவோம்ல, இப்போ போடல, போன வாரம் போடாமல் இருந்தோம். அதனால் இந்த வாரம் போட போகிறோம். எல்லாரும் பாருங்கள். ஐயா வந்திருக்காங்க. வாங்க ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, வணக்கம்மா.
ம்.
சென்ற முறை வந்து நம்ம பார்த்தோம் இல்லையம்மா, மகாபாரத கதையில் வந்து துரியோதனன், அஸ்வத்தாமன், சகுனி மாமாவனுடைய ஆலோசனைப்படி பஞ்சபாண்டவர்களுடைய பிள்ளைகள் அனைவரையும் கொன்று போட்டுட்டாங்க, இரவோட இரவா வாரிசுகளே இல்லாமல் பண்ணிட்டாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களாம்மா.
ம். ம். ம் சார்.
இதை கேள்விப்பட்ட உடனே கிருஷ்ண பரமாத்மா வந்து இவங்க 3 பேரையும் காட்டில் தேடி இவங்களை வந்து ஒரு சரியான பாடம் கற்றுக் கொடுக்கணும், சின்ன பிள்ளைங்களை வந்து கொன்னுட்டாங்க, அது வந்து தவறு, மிகப்பெரிய தவறுன்னு சொல்லி தேடிக்கிட்டு போகிறாரு.
ம்.
அர்ஜுனனும் தேடி போகிறான். அப்போ அர்ஜுனன் கண்ணில் வந்து சகுனி மாமாவும் துரியோதனனும் படலை. ஆனால் குரு துரோணாச்சாரியாருடைய மகனாகிய அஸ்வத்தாமன் வந்து எதிரியினுடைய இதில் தானே இருக்கிறான். அவன் அஸ்வத்தாமன் வந்து கண்ணில் பட்டுட்டான், அர்ஜுனன் கண்ணில்.
ம்.
அஸ்வத்தாமனை துரத்தி கொண்டே ஓடுறான். அஸ்வத்தாமன் வந்து அர்ஜுனனை பார்த்துட்டு ஓடுறான். ஓடி மீண்டும் காட்டுக்குள்ளே ஒளிஞ்சிக்கலான்னு சொல்லி ஓடுறான். ஓடும்பொழுது ஆனால் அர்ஜுனன் கையில் மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இருக்கும்போது அவனுக்கு ஒரு யோசனை தோணுது. நம்ம ஏன் இவனை பார்த்து ஓடணும், நம்ம என்ன வில் வித்தையில் வந்து நம்ம சாதாரண ஆளா, நம்ம அப்பா வந்து குரு துரோணாச்சாரியார் வந்து அர்ஜுனனுக்கு கற்றுக் கொடுத்த அத்தனை அஸ்திர சஸ்திர வித்தைகளையும் நமக்கும் கற்றுக் கொடுத்துருக்கிறாரு, ஏன் நம்ம இவனை பார்த்துட்டு கோழை போல ஓடணும்னு சொல்லி ஒரு கீழே வந்து ஒரு தர்ப புல் இருக்குது, அதை எடுத்து அதை வந்து அஸ்திரமாக மாற்றுறான். அஸ்திரம்னு சொன்னால் அம்புன்னு அர்த்தம். அப்போது அந்த அஸ்திரமாக மாற்றும்போது அந்த அம்பு அது அம்புவாக மாறுது, அஸ்திரமாக மாறுது. அஸ்திரம் என்பது சமஸ்கிருத வார்த்தை, அம்பு என்பது தமிழ் வார்த்தை. அம்புனாலும் அஸ்திரம்னாலும் ஒன்று தான். அப்போது அந்த தர்ப புல்ல அம்பா மாறி அது என்ன அஸ்திரமாக அவன் உபயோகப்படுத்துகிறான் பாருங்க. நம்ம போரில் நம்ம வந்து தோத்துட்டோம், இப்போ புறமுதுகிட்டு ஓட வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம், இந்த உலகமே இருக்கக்கூடாது அழிச்சிடணுன்ற கெட்ட எண்ணத்தில் ஒரு குரு வந்து ஒரு பிராமண குலத்தில் பிறந்த ஒரு மிகப்பெரிய குருவுக்கு பிறந்த புள்ள உலகத்தையே அழிக்கணும்னு நினைக்கிறான். தான் வாழ முடியாத இதில் வந்து உலகமே யாரும் உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிச்சு அந்த அஸ்திரத்தை வைஷ்ரவ அஸ்திரமாக மாற்றுறான். வைஷ்ரவ அஸ்திரம் என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, ராவணனுடைய அப்பா வந்து மிகப்பெரிய ஒரு முனிவர். ராவணன்.